அண்ணாமலைக்கு அமித்ஷா கொடுத்த சிக்னல் ஜூன் பத்துக்கு பின் இருக்கு ஆட்டம். தமிழக அரசியலில் யாருமே எதிர்பார்க்காத ட்விஸ்ட். தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலை இருந்தபோது ஒட்டுமொத்த திமுக கூடாரத்தையும் கண்ணில் விரலை விட்டு ஆட்டுவது போன்று தூக்கமின்றி திமுகவினரை தவிக்க விட்டவர் அண்ணாமலை. திமுக அமைச்சர்கள் ஊழல்களை அமலாக்கத்துறை கையில் எடுப்பதற்கு முன்பே அண்ணாமலை கையில் எடுத்து மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தி அதை மக்கள் மத்தியில் பேசும் பொருளாக மாற்றிவிடுவார். இப்படி திமுக அமைச்சர்களுக்கு மட்டுமில்லை, ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன் என்கிற வசனத்திற்கு ஏற்ப தமிழக அரசியலில் அண்ணாமலையின் ஒவ்வொரு நகர்வும் அமைந்திருந்தது. அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த துயர சம்பவத்திற்கு நீதி கேட்டு சாட்டையால் தன்னைத்தானே அண்ணாமலை மாநில தலைவராக இருந்தபோது அடித்துக் கொண்ட நிகழ்வுக்கு பின்பு அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் இந்தியா முழுவதும் பேசும் பொருளாக மாறியது. தற்பொழுது அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் முக்கிய குற்றவாளி ஞானசேகரனுக்கு முப்பது வருடம் சிறை தண்டனை கிடைத்தாலும் கூட அவருடன் தொடர்பில் இருந்தவர்களை ஏன் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரவில்லை என அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் மீண்டும் சாட்டையை சுழற்ற ஆரம்பித்து விட்டார் அண்ணாமலை. இந்த நிலையில் பாஜக தலைவர் பதவி மூன்று வருடம்தான் என்கிற பாஜக சட்ட விதிப்படி அண்ணாமலை வகித்து வந்த மாநில தலைவர் பதவி முடிவடைந்த நிலையில் தமிழக பாஜக தலைவர் மாற்றம் செய்யப்பட்டது. இந்த நிலையில் அண்ணாமலை சமீப காலமாக அமைதியாக இருந்து வந்த நிலையில் தமிழக அரசியல் களம் மந்தமாக காட்சியளித்து வந்தது. அதே நேரத்தில் திமுகவுக்கு எதிரான அரசியலும் வலுவிழந்து காணப்பட்டது. இந்த நிலையில் சமீபத்தில் நடந்த டாஸ்மாக் ஊழல் கூட மிகப்பெரிய அளவில் அரசியலாக உருவெடுக்கவில்லை. இதற்கெல்லாம் அண்ணாமலையின் அமைதிதான் காரணமாக இருந்தது. இந்த நிலையில் சமீபத்தில் டெல்லியில் அமித்ஷா வீட்டில் முக்கிய ஆலோசனை நடந்துள்ளது. அதில் பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா மற்றும் பாஜக மூத்த தலைவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது அண்ணாமலையை தவிர்த்து தமிழகத்தில் பாஜக அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி செல்லாது. தமிழக அரசியலில் அண்ணாமலை ஆட்டம் தொடர வேண்டும். அதற்கு என்ன செய்யலாம் என்கிற ஆலோசனை டெல்லியில் உள்ள மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வீட்டில் நடந்துள்ளது. அப்போது சில முக்கிய முடிவுகள் தமிழக அரசியல் குறித்து எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதில் அண்ணாமலைக்கு தேசிய அளவில் தேசிய பொதுச் செயலாளர் அல்லது தேசிய இளைஞரணி தலைவர் போன்ற முக்கிய பொறுப்பு வழங்கப்பட்டு தமிழகத்தில் அண்ணாமலை திமுகவிற்கு எதிரான அரசியலை முன்னெடுத்துச் செல்ல வேண்டும் என்கிற முக்கிய முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சமீபத்தில் தனியார் தொலைக்காட்சி நடத்திய நிகழ்வில் கலந்து கொண்ட அண்ணாமலை வரும் ஜூன் பத்தாம் தேதிக்கு பின்பு தொடர்ந்து பத்திரிகையாளர்களை சந்திக்க இருப்பதாக தெரிவித்துள்ளது. ஜூன் பத்துக்கு பின்பு தன்னுடைய ஆட்டத்தை தொடங்க மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடமிருந்து சிக்னல் அண்ணாமலைக்கு வந்துவிட்டது என்கிறது டெல்லி வட்டாரங்கள்.